பரிதாபம். ஒரு ஏக்கரில் நெல்மணிகளை விதைத்து அறுவடை செய்த பழையனூரை சேர்ந்த விவசாயி மணி என்பவர் வரவு செலவு விவரங்களை அதனை சற்று விரிவாக பார்க்கலாம். சுழல் கலப்பை மூலம் டிராக்டரால் 3 முறை உழவு செய்ய 4500 ரூபாய். அண்டை வெட்ட 2 ஆண் ஆட்கள், ஒரு ஆளுக்கு 600 ரூபாய் கூலி என்றால் மொத்தம் 1200 ரூபாய். ஒரு ஏக்கர் நிலத்தை மாட்டின் மூலம் பரம்படிக்க 1000 ரூபாய். அடி உரம் சூப்பர் பாஸ்பேட் DAP complex வாங்க 3000 ரூபாய். அடி உரம் நிலத்தில் போடுவதற்கு ஆள்கூலி 300 ரூபாய். விதை மற்றும் இயந்திர நடவு வாடகை 6000 ரூபாய். களைக்கொல்லி 700 ரூபாய் மற்றும் அதனை தெளிக்க கூலி 300 ரூபாய் சேர்த்து மொத்தம் 1000 ரூபாய். முதல் கைகளை எடுக்க 6 பெண் ஆட்கள், ஒருவருக்கு 300 ரூபாய் கூலி என்றால் மொத்தம் 1800 ரூபாய். மேலுரம் ஒரு மூட்டை யூரியா 25 கிலோ பொட்டாஷ் என ஒரு முறைக்கு 750 ரூபாய் என்றால் 20 நாட்கள் இடைவெளியில் 2 முறைக்கு போட 1500 ரூபாய். இருமுறை மேலுரம் நிலத்தில் தூவுவதற்கு ஆட்கூலி 600 ரூபாய். பூச்சி நோய் மேலாண்மை என பயிர் பாதுகாப்புக்கு 2500 ரூபாய். இயந்திர அறுவடை மணிக்கு 2000 ரூபாய் மற்றும் 75 நிமிடத்திற்கு வாடகை 2500 ரூபாய். நீர்ப்பாசன கூலி, மோட்டார் பராமரிப்பு செலவுக்கு 6000 ரூபாய். நெல்மணிகளை அரசின் நேரடி கொள்முதல் நிலையத்திற்கு எடுத்து செல்ல வாகன வாடகை 1000 ரூபாய். மேற்படி செலவுக்கு வங்கிக் கடன் உட்பட முதலீட்டிற்கு 5 மாதத்திற்கு 12% வட்டி, மொத்தம் 1600 ரூபாய். மேற்படி மொத்த செலவு 34,500 ரூபாய். இதுவரை செலவு விவரத்தை பார்த்தோம். அடுத்ததாக வரவு விவரத்தை பார்ப்போம். ஒரு ஏக்கருக்கு சராசரியாக 80 கிலோ கொண்ட 27 மூட்டைகள் மகசூல் கிடைக்க வேண்டும். ஒரு மூட்டை 1600 ரூபாய் என்றால் 27 மூட்டைகளுக்கு கணக்கிட்டால் 43,200 ரூபாய். வைக்கோல் விற்பனை மூலம் 2000 ரூபாய். நெல் மற்றும் வைக்கோல் விற்பனை மூலம் விவசாயிக்கு கிடைத்த மொத்த வரவு 45,200 ரூபாய். ஒரு ஏக்கரில் கிடைத்த மொத்த வருவாய் 45,200 ரூபாயுடன் மொத்தமாக செலவு ஆன 34,500 ரூபாயை கழித்தால் அந்த விவசாயியின் நிகர லாபம் 10,700 ரூபாய் மட்டுமே. நல்ல விளைச்சல் கொடுத்தால் ஒரு ஏக்கரில் 10,000 ரூபாய் முதல் 12,000 ரூபாய் வரை வருவாய் ஈட்டலாம். புயல், மழை, வெள்ளம், வறட்சி மற்றும் பூச்சி தாக்குதல் ஏற்பட்டால் மேற்படி கிடைக்கும் வருவாய்க்கும் உத்தரவாதம் இல்லை. ஆனால் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக மண்டல மேலாளர்கள் பேராதரவுடன் நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகளிடம் லஞ்சம் மிரட்டி வாங்கப்படுகிறது. 40 கிலோ கொண்ட ஒரு மூட்டைக்கு 50 ரூபாய் லஞ்சம் என்றால் 80 கிலோவுக்கு 100 ரூபாய் லஞ்சம். அப்படியே 80 கிலோ கொண்ட 27 மூட்டைகளுக்கு கணக்கிட்டு 2700 ரூபாய் லஞ்சம் அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகள் கட்டாயம் கொடுக்க வேண்டிய கொடுமை அரங்கேறி வருகிறது. நிகர லாபமான 10,700 ரூபாயில் லஞ்சத் தொகை 2700 ரூபாயை கழித்தால் விவசாயி கையில் இருப்பது 8,000 ரூபாய் மட்டுமே. அதாவது விவசாயியின் 3 மாதத்திற்கு கிடைத்த சம்பளம் வெறும் 8,000 ரூபாய் மட்டுமே. அவையே ஒரு மாத சம்பளம் என்று கணக்கிட்டால் 2,666 ரூபாய். அப்படியே ஒரு நாளைக்கு என்று கணக்கிட்டால் 88 ரூபாய் மட்டுமே விவசாயிக்கு கூலியாக கிடைக்கிறது. ஒரு நாள் சம்பளமாக 88 ரூபாயை பெற்றுக்கொண்டு நமக்கு சோறு போடுகிறார்கள் விவசாயிகள். நாம் நன்றி மறந்தாலும் பிறவி பெருங்கடன் என்று எண்ணியே காலமெல்லாம் சேற்றில் நிற்கும் விவசாயிகள் நெல் குவிண்டாலுக்கு 2500 ரூபாய் வழங்கப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதியை அளித்து ஆட்சிக்கு வந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தேர்தல் வாக்குறுதியை கூட நிறைவேற்றாமல்